தமிழகத்தில் காமராஜர் ஆட்சி அமைய வேண்டும் என்றும் காங்கிரஸ் தனித்து செயல்பட வேண்டும் என்றும் நினைப்பது பேராசை அல்ல என்று இளங்கோவனுக்கு தமிழக காங்கிரஸ் துணைத் தலைவர் பொன் கிருஷ்ணமூர்த்தி பதிலடி கொடுத்துள்ளார். அண்மையில் நடைபெற்ற தமிழக காங்கிரஸ் செயற்குழு கூட்டத்தில் தமிழகத்தில் மீண்டும் காமராஜர் ஆட்சி அமைய வேண்டும் என்றும் காங்கிரஸ் கட்சி தனித்து செயல்பட வேண்டும் என்றும் தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை போர்க்கொடி உயர்த்தியுள்ளார். இதற்கு பதிலடியாக முன்னாள் தலைவர் இளங்கோவன் காங்கிரசார் ஆசைப்படலாம், பேராசைப்படக்கூடாது என்று அட்வைஸ் கொடுத்திருக்கிறார். இளங்கோவனுக்கு எதிராக கூச்சல் குழப்பங்கள் எழுந்துள்ளன. இந்த பரபரப்புக்கிடையில் தமிழக காங்கிரஸ் துணைத் தலைவர் பொன் கிருஷ்ணமூர்த்தி அளித்த பேட்டியில், ஒவ்வொரு மனிதருக்கும் கனவு காண உரிமை இருக்கிறது. தமிழகத்தில் காமராஜர் ஆட்சி அமைய வேண்டும் என்று கனவு காண காங்கிரசாருக்கும் உரிமை இருக்கிறது. காமராஜர் ஆட்சி அமைய வேண்டும் என்பதும் காங்கிரஸ் மீண்டும் ஆள வேண்டும் என்பதும் செல்வ பெருந்தகைக்கு மட்டுமல்ல, காங்கிரஸ் தொண்டர்கள் அனைவருக்குமே உள்ள கனவும் ஆசையும் தான். அதை யாரும் தடை செய்ய மாட்டார்கள் என்று பொன் கிருஷ்ணமூர்த்தி கூறியுள்ளார்.
பெருந்தலைவர் காமராஜர் வந்து மிக சிறப்பான ஆட்சியை தமிழகத்தில் நடத்தி காட்டியிருக்கார். அணைகள் கட்டியிருக்கிறார், பள்ளிக்கூடம் திறந்திருக்கிறார், மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார், சீருடை திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார், நிறைய தொழிற்சாலைகளை ஆரம்பித்திருக்கிறார், வேலைவாய்ப்பு திட்டங்களை உருவாக்கி இருக்கிறார் என்று அடுக்கிக் கொண்டே போகலாம். அவர் என்ன சொன்னார் என்பதை நாம் ஆழமாக பார்த்தோம் என்றால், திரு ஈ வி கே எஸ் அவர்கள் சொன்ன அந்த கருத்து, பெருந்தலைவர் காமராஜர் இப்படியெல்லாம் ஆண்டார், அதை ஒட்டி திரு ஸ்டாலின் கூட அந்த வகையிலே தன்னுடைய ஆட்சியை கொண்டு போக நினைக்கிறார். அந்த வகையிலே இது கூட காமராஜர் ஆட்சியை ஒட்டி செல்லக்கூடிய ஆட்சி என்று சொல்லலாம் என்றுதான் அவர் கூறியிருக்கிறார். அந்த பொருள்பட தான் அவர் அந்த கருத்தை தெரிவித்திருக்கிறார். பல விதங்களில் மரியாதைக்குரிய முதல்வர் ஸ்டாலினுடைய ஆட்சி பெருமை கொள்ளத்தக்கதா இருக்கு. காரணம் என்னன்னா, அவங்க கிட்ட பண்டு இல்லை. மத்திய அரசாங்கம் ஒதுக்க வேண்டிய நிதியை ஒழுங்காக ஒதுக்காத காரணத்தினால்தான் இன்னைக்கு மெட்ரோ ட்ரெயின் வேலை கூட நீங்க பாத்தீங்கன்னா மத்திய அரசாங்கம் கொடுக்க வேண்டிய அந்த பணத்தை இன்னும் கொடுக்கல. மாநில அரசாங்கமே ஆயிரத்தி இருநூறு கோடி தன்னுடைய வருவாய் வருவாயிலிருந்து ஒதுக்கி இருப்பதாக நாம் அறிகிறோம். ஆகவே அந்த மெட்ரோ ட்ரெயினை வந்து நீங்க பாத்தீங்கன்னா நசரத்துப்பேட்டையிலிருந்து ஆலந்தூர்ல கொண்டாந்து இணைக்கிறதுக்கு மிக வேகமா வேலை நடந்துட்டு இருக்கு. ஆனா மத்திய அரசாங்கம் மட்டும் பணம் கொடுத்திருந்தா இந்நேரம் எல்லா வேலையும் முடிஞ்சிருக்கும். இப்ப சென்னையில எல்லாம் பாத்தீங்கன்னா எவ்வளவு பெரிய டிராபிக், அதுவும் மழை காலம் வந்துடுச்சு, இனிமேல் மிகப்பெரிய போராட்டமா இருக்கும். மத்திய அரசாங்கம் உரிய நேரத்துல பணம் கொடுக்கல. அதனால அவர் என்னன்னா, இருந்தாலும் மிக சிறப்பாக ஆட்சி நடத்துகிறார். காமராஜர் ஒட்டிய ஒரு ஆட்சியை காமராஜர் ஆட்சி போல நடத்த வேண்டும் என்று அவர் நினைத்து செயல்படுகிறார் என்ற அர்த்தத்துல தான் அவர் சொல்லியிருக்கார்.
அது ஒன்றும் தப்பு இல்லை.
இந்த நிலையில தமிழ்நாட்டில் மீண்டும் காங்கிரஸ் ஆட்சி, காமராஜர் ஆட்சி அமையணும்னு உங்க தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியினுடைய தலைவர் செல்வ பெருந்தகை சொல்லியிருக்காரு. அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
அதாவதுங்க, தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் மட்டும் இல்லை, ஒவ்வொரு காங்கிரஸ் தொண்டரனுடைய ஆசை அது. பெருந்தலைவர் காமராஜர் ஆட்சியை கொண்டு வரணும்ன்றது ஒவ்வொரு தொண்டனுடைய கருத்து. அதுதான். என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, கிட்டத்தட்ட ஐம்பது ஆண்டுகளுக்கு மேல காங்கிரஸ் ஆட்சி இல்லை. ஆட்சியை வந்து ஐம்பது ஆண்டுகளாக பார்க்காத காங்கிரஸ்காரர்கள் மீண்டும் காங்கிரஸ் ஆட்சியை பார்க்க வேண்டும், காங்கிரஸ் ஒரு தடவை தமிழகத்தை மீண்டும் ஆள வேண்டும் அப்படி என்ற எண்ணம் இருப்பது இயற்கை தானே, அது யதார்த்தம் தானே, அதை யாரும் வந்து மறுதளிக்க முடியாது இல்லை. அந்த எண்ணம் அவர்களுக்கு உருவாவதற்கு இல்லை, அவர்கள் அதை பேசுவதற்கு அவர்களுக்கு உரிமை இருக்கு, அதை யாரும் தடுக்க முடியாது. காரணம் வந்து காங்கிரஸ் என்பது தமிழகத்தை ஆண்ட இயக்கம். அது அவங்க மீண்டும் ஆட்சிக்கு வர வேண்டும் என்று நினைப்பதில் எந்த தவறும் இல்லை. தொண்டர்களும் அந்த மனநிலையில் இருக்கிற காரணத்தினால் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் அதை பிரதிபலித்திருக்கிறார் என்றுதான் நான் கூறுவேன். அந்த வகையிலே காமராஜர் ஆட்சி அமைப்போம், தேர்தலில் கூட்டணி வச்சா நாற்பது ஜெயிச்சிருக்கோம். ஆஹ் அதுக்கப்புறமா நாம வந்து கூட்டணியில இருக்கோம், கூட்டணியில தொடர்ந்து தொடர்ந்து இருந்து கொண்டுதான் இருக்கிறோம். ஆனா காமராஜர் ஆட்சி அமைப்போம், தனித்து களம் காண் காம காமராஜர் ஆட்சியை கொண்டு வருவோம், தனித்து களம் காண்டு என்று சொல்லக்கூடிய ஒரு உரிமையெல்லாம் காங்கிரஸ்காரங்களுக்கு இருக்குது. அது தொண்டர்கள்கிட்டையும் இருக்கு, நம்ம பார்க்கணும். அது செல்வ பெருந்தகை கிட்ட மட்டும் இருக்குதுன்னு நீங்க சொல்ல முடியாது, கீழே இருக்கிற எல்லார்கிட்டையும் இருக்கு. அதை தான் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் தன்னுடைய கருத்தாக பதிவு செய்திருக்கிறார் என்று நான் பார்க்கிறேன்.
தனித்து செயல்படக்கூடிய அளவுக்கு காங்கிரஸ் கட்சிக்கு வலிமை இருக்கிறதா?
அதாவதுங்க, தமிழகத்துல வந்து நீங்க ஆந்திரா பக்கத்துல இருக்க ஆந்திராவை பாருங்க, காங்கிரஸ் அங்க சுத்தமா இல்லை, ஒரு இடத்துல கூட வர முடியல. தெலுங்கானால நாங்க மீண்டும் ஆட்சியை பிடிச்சிருக்கோம். ஆனா ஆந்திரத்துல ஒரு எம்எல்ஏவை ஜெயிக்க முடியல, நூத்தி எழுபத்தஞ்சு எம்எல்ஏல ஒரு எம்எல்ஏ இல்ல, ஒரு எம்பி இல்ல. காரணம், அவங்க ஆட்சி எழுந்த பத்தாண்டு தான் ஆகுது. ஆனா ஐம்பத்தஞ்சு ஆண்டுகளுக்கு பக்கமா காங்கிரஸ் இங்க ஆளலைன்னா கூட, ஆட்சிக்கு வர முடியலன்னா கூட ஒரு பெருத்த சக்தியோட காங்கிரஸ் இருக்குது. அதனாலதான் பத்து சீட்டு திராவிட முன்னேற்ற கழகம் கூட கொடுத்தாங்க. மற்ற சீட்டு கட்சிகள்லாம் நீங்க பாத்தீங்கன்னா ஒன்னு ரெண்டு கொடுத்தாங்க. ஏன் காங்கிரஸுக்கு பத்து கொடுத்தாங்கன்னா இங்க வலுவாக இருக்கிறது. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, கர்ம வீரர் காமராஜர் விதைத்து போட்டு போன அந்த விதை வந்து அது ஒரு ஆலவக விருட்சகமாக இங்கே வளர்ந்து நிற்கிறது. அதன் நிழலில் காங்கிரஸ் இளைப்பாறிக் கொண்டிருக்கிறது. காங்கிரஸ்காரர்கள் அந்த நிழலிலே தான் இந்த கட்சியை வளர்த்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த காமராஜ் என்ற ஒரு பெயரை சொல்லும் போதே நாடி நரம்பெல்லாம் புடைத்து மீண்டும் ஆட்சி கொண்டு வர வேண்டும் அந்த மனிதருடைய ஆட்சின்னு அந்த தொண்டர்களுக்கு ஏற்படுறதுல எந்த விதமான வியப்பும் இல்லை. அதுக்கு வாய்ப்பு இருக்கு, முயற்சித்தால் நடக்காதது எது இருக்கு? முயற்சி உடையார் இகழ்ச்சி அடையார் என்ற ஒரு பழமொழி இருக்கு. முயற்சி எடுக்கணும்ல, முயற்சியே எடுக்காம இருந்துட்டு காமராஜர் ஆட்சி அமைப்போம்னு சொல்லக்கூடாது. காமராஜர் ஆட்சி அமைப்போம் என்ற ஒரு கனவாவது நாம கண்டாதான் அதை நிறைவேற்ற முடியும். ஒவ்வொரு மனிதனும் கனவு காண்பதற்கு உரிமை இருக்கிறது. அந்த வகையிலே நாங்கள் காமராஜர் ஆட்சி அமைக்க வேண்டும் என்று கனவு காண்பதை யாரும் தடுக்க மாட்டார்கள். திராவிட முன்னேற்ற கழகம் கூட அவங்க தனி இயக்கம், அவங்க வந்து காமராஜர் ஆட்சி அமைப்போம் சொல்வதில் எந்த விதமான மாறுபட்ட கருத்தும் தளபதி ஸ்டாலின் அவர்களுக்கு நிச்சயமாக இருக்காது. காரணம், அவர் ஒரு பரந்துபட்ட ஒரு இயக்கத்தை நடத்தி கொண்டிருக்கிறார். இருபத்தி எட்டு இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு கட்சிகளை ஒன்றிணைத்து நடத்தினார்னா இந்தியாலேயே அந்த மாதிரி யாராலேயும் நடத்த முடியல. ரெண்டு மூணு கூட்டணி வச்சிருக்கிற பிஜேபியில பாவம் சந்திரபாபு நாயுடையும் நிதிஷ்குமாரையும் எவ்வளவு பேச்சு இதை வச்சு போராட வேண்டியதாக இருக்காரு நம்முடைய பிரதமர் மோடி அவர்கள் நம்ம பாக்குறோம்னா, நம்ம முதல்வர் இருபத்தி எட்டு கட்சி லாவகமா கையாண்ட விதம் இருக்கிறதே, அதனால தனித்தனி உரிமை இருக்கிறது அவங்களுக்கு. அத அது அவரும் அறிவார். காங்கிரஸ் இயக்கம் என்பது ஒரு மாபெரும் இயக்கம், அகில இந்திய இயக்கம். குக்கிராமத்துல போய் கேட்டீங்கன்னா கூட அங்க ஒரு காங்கிரஸ்காரன் இருப்பான். அந்த போன்ற இயக்கம் மீண்டும் பெருந்தலைவர் ஆட்சியை அமைப்போம் என்று சொல்லுகிறார்கள். அவர்களுக்கு உரிமை இருக்கிறது, அதனால் சொல்றாங்கன்னு தான் நினைப்பாங்களே தவிர எல்லா கட்சிக்காரர்களும் அதை நினைப்பாங்க, மக்கள் அதை நினைப்பாங்க. வலு இருக்கிறதா என்று கேட்கிறார்கள் கேட்கிறீர்கள். வலு இருப்பதனால் தான் மீண்டும் காமராஜர் ஆட்சி அமைப்போம் என்று நாங்கள் கூறிக்கொண்டோம்.
இளங்கோவன் வந்து காமராஜர் ஆட்சிக்கு இங்க ஸ்டாலினுக்கு எதிராக, அதாவது இது காமராஜர் ஆட்சியை ஸ்டாலின் தான் நடத்திட்டு வர்றாரு, நீங்க வந்து தனித்து செயல்படுவோம்னு பேசுறதெல்லாம் வந்து தவறான விஷயம்னு சொல்லியிருந்தாரு. இதுக்கு இளங்கோவனுக்கு காங்கிரஸ் கட்சிக்குள்ளவே அன்னைக்கு நடந்த பொதுக்குழுவிலேயே ஒரு கூச்சல் குழப்பம், அவருக்கு எதிரான ஒரு பேச்செல்லாம் ஈடுபட்டிருக்கு ஈடுபட்டு வந்திருக்கு.
அதாவதுங்க, காங்கிரஸ் வந்து ஒரு பரந்துபட்ட ஜனநாயக கட்சி.
நீங்க
இங்க மாற்று கருத்துக்கு இடம் உண்டு. இது வந்து நீங்க காந்தி காலத்திலிருந்தே அது இருக்கு. காந்தி அவர்கள் பட்டாபி சீதாராம் ஐயரை தன்னுடைய வேட்பாளராக நிறுத்தினார். அவரை எதிர்த்து நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அகில இந்திய காங்கிரஸ் கட்சி தலைவருக்கு போட்டியிட்டார். காந்தி ஒரு வார்த்தை சொன்னார். காந்தி யார்? இந்த தேசத்தினுடைய தந்தை. பட்டாபி சீதாராம் ஐயர் ஒருவேளை தோற்று போனால் அதை நான் தோற்று போனதாக அர்த்தம், ஆகவே நீங்கள் பட்டாபி சீதாராமையருக்கு வாக்களியுங்கள் என்று சொன்னபோது கூட நேதாஜிக்கு வாக்களித்தார்கள். ஆகவே பரந்துபட்ட ஜனநாயகத்துக்கு சொந்தமான இயக்கம் இது. இது வந்து இந்த இயக்கத்துல வந்து யார் எல்லோருக்கும் பேசும் உரிமை இந்த இயக்கத்துல மட்டும்தான் இருக்கு. நீங்க இந்தியாலேயே நீங்க பாத்தீங்கன்னா எங்க மாதிரி கருத்தொரு கருத்து பரிமாற்றங்கள் பேசிக்கொள்ளக்கூடிய அளவுக்கு சுதந்திரமான ஒரு இயக்கத்தை நீங்க பார்க்கவே முடியாது. அந்த வகையில வந்து ஈவி கேஎஸும் பேசியிருக்காரு, செல்வ பெருந்தகையும் பேசியிருக்காரு, பீட்டரும் பேசியிருக்காரு, விஸ்வநாதன் பேசியிருக்காரு, இன்னும் மற்ற நண்பர்கள் பேசியிருக்காங்க. அவங்கவுங்க கருத்துக்களை அவங்கவுங்க சொல்லியிருக்காங்க. அதுக்கு இந்த இந்த ஜனநாயக கட்சியான காங்கிரஸ்ல இடம் உண்டு. அதனாலேயே எங்களுக்குள்ள ஒரு பிரிவினை வந்துடலாம் யாராவது எதிர்பார்த்தாங்கன்னா ஏமாந்து போயிடுவாங்க. நாங்க எப்போ ஒத்துமையா இருப்போம், கருத்துக்களை பரிமாறிப்போம். ஆனா கருத்துக்கு அப்புறம் கருத்தியல் அடிப்படையில் நாங்கள் ஒன்றுபட்டு உழைப்போம் என்பதுதான் யதார்த்தம். காமராஜர் ஆட்சி அமைப்போம் என்பது எங்களுடைய தாரக உரிமை, தாரக மந்திரம். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆகவே அதே வந்து கூட்டணியை முறிச்சிடும்லாம் சொல்ல முடியாது. காரணம் வந்து நாங்க ஒரு தனி இயக்கம் நடத்துறோம். அந்த இயக்கத்தினுடைய ஆட்சியை கொண்டு வரணும்னு நாங்க நினைக்கிறதுல என்ன தவறு? அதை யாரும் தவறாக நினைக்க மாட்டார்கள். எங்கள் கூட்டணியில் இருக்கக்கூடிய இருபத்தி ஏழு கட்சிகள் கூட அதை தவறாக நினைக்க மாட்டார்கள். ஏனென்றால் அவர்களுடைய கட்சி ஆட்சிக்கு வர வேண்டும் என்று விரும்புவது அவர்களுடைய கருத்து. அது அதுக்காக தான் ஆட்சி கட்சி நடத்துறாங்கன்னு அவங்களுக்கும் தெரியும். அதனால அதுல திமுக எதிர்ப்பான ஒரு ஒரு கோஷமாக நாம் அதை பார்க்க வேண்டியது இல்லை.